அண்மை செய்தி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்தில் அரசு பள்ளி ஆசிரியரின் வீட்டில் எண்பது சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகில் ஆசிரியர் அளித்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்தில் போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு கள்ளக்குறிச்சியிலிருந்து செய்தியாளர் இளையராஜா இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் இளையராஜா, ஆசிரியரின் வீட்டில் எண்பது சவரன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுது கொள்ளை நடந்தது? தற்பொழுது காவல்துறை மேற்கொண்டு வரும் விசாரணை எந்த அளவிற்கு இருக்கிறது?
வணக்கம் சிகாமணி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் தாய்நகர் பகுதியில் வசித்து வருபவர் நடன சபாபதி. இவர் பீளமேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணி பணிபுரிந்து வரும் நிலையில் இவரது மனைவி வடிவுக்கரசி என்பவரும் கீழ்த்தேனூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார். மேலும் இவரது மகள் ஜனனி என்பவரும் சின்னசேலம் அருகே உள்ள தனியார் மகளிர் பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்றார். இந்த நிலையில் அனைவரும் நேற்று வழக்கம் போல் வீட்டை பூட்டிவிட்டு பணிக்கு சென்ற நிலையில் பணி முடிந்து நேற்று மாலை நடன சபாபதி வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் மரக்கதவு திறந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டில் இருந்த பீரோவை உடைத்து அதில் இருந்த எண்பது பவுன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. இது தொடர்பாக நடன சபாபதி தியாகதுருகம் காவல்துறையினருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் நடன சபாபதியின் பக்கத்து வீட்டின் மாடி வழியாக நடன சபாபதியின் வீட்டிற்குள் மர்ம நபர்கள் நுழைந்து பீரோவை உடைத்து எண்பது பவுன் தங்க நகைகளை திருடி சென்றுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டு தியாகதுருகம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நேற்று நள்ளிரவு முதல் இன்று காலை வரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கஞ்சா, போதைப் பொருள் மற்றும் கொலை, கொள்ளை, திருட்டு சம்பவங்கள் என அதிகரித்து வரும் நிலையில் இதனை தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுப்பாரா என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். சிகாமணி.
நகை கொள்ளை தொடர்பான விரிவான விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.